சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த வடியை பார்த்துட்டு பயந்து அவங்க ஒளிஞ்சு ஒன்று நிற்கிறாங்களே. ஏன்னு சொன்னால் செல்லோர்னா என்ன, இந்த கஷ்டப்பட்டு வேலைக்கு போனால் ஏன் அதை குத்தி குத்தி காட்டுறீங்க? ஆ,
கஷ்டப்பட்டு அம்மாக்கு கேட்க வேண்டிய அம்மாவுக்கு வெட்டுறீங்க.
ம்
அது செய்ய வேண்டிய கடமை தானே. கொண்டிருக்க போகிறேன்.
புறம் தான் போறோம். இல்லை சரியான நித்திர வருது.
ஆனால் இல்லை, சரத்து தான் நிற்கிறேன். Happy birthday to you, happy birthday dear எங்கண்ட அம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் காயந்தான்.
நான் விதுஷன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கன நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோட வந்து இன்றைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன
ஓ விசேஷங்கள் மட்டும்தான் வரும்.
அதுவும் இரவு பொழுது, அதுவும் இரவு பொழுது.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செந்துரனுக்கும் எங்கள் அம் எங்கள் அம்மாக்குமே வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். அப்போ நாங்கள் எங்கள்ட சகோதரங்க எல்லாருமே வந்து கூப்பிட்டு அம்மாவுக்கு வந்து கேக் வந்து இன்றைய தினம் கட் பண்ண போகிறோம்.
இப்ப விசேஷம் விசேஷ விசேஷங்கள் மட்டும் தான் வீடியோ வருது.
என்ன உண்மையில் எனக்கு வந்து உண்மையாக டைம் இல்லை. உண்மையாக எங்கள்ட சொந்தக்கார படிலாம் நிற்கிறேன்.
ஆ
உண்மையாக டைம் இல்லை. நேற்று கொங்கிட் போட போனேன் நான்.
ம் ஆ அது கொஞ்சம்
சத்தியமாக குட்டிக்கு தெரிஞ்சிருக்கேன். என்ன முந்தின நாளும் போனா இல்லை கொங்கிட் போட, நீ தான் ஏற்றி கொண்டு வந்த. என்ன என்னால் உண்மையாக துப்புரவா என்னால் ஏழாம போயிட்டு சத்தியம்.
அதே தான் நான் உண்மையிலே ஹாஸ்பிட்டல் அன்றைக்கி ஏற்றி கொண்டு வந்தேன்.
மோட்டர் சைக்கிள் போகிற காற்று போட்டது.
ம்
அப்போ உன்னை கயந்து அடித்து கேட்டதாண்டே என்ன ஏற்ற வரேன்னு சொல்லி உண்மையாக கொங்கிட் போட்டு ஏலா என்னால்.
எல்லாம் வந்து
அப்புறம் இவன் தான் என்ன ஏற்றி கொண்டு வந்து வீட்டை இறக்கி விட்டோம்.
ஒரு ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாங்க, அவளை தெரியாம வேலை செஞ்சு கேட்க.
இல்லை சத்தியம் உண்மையாக என்னால் ஏலா துப்புரவா.
என்ன வேலை செய்கிறேன் தெரியும்.
சும்மா பெம்பலாக சில சில விஷயங்கள் பெம்பலாக கேட்குறப்ப அவை இப்போ வீடியோ பார்க்குறப்ப இதாக நிற்கக்கூடாதுல்ல ப்ரோ.
இல்லையா நீங்க கஷ்டப்படுறத நாங்கள் ஒரு நாளைக்கு காட்ட தானே. நான் யோசிச்சேன் அன்னைக்கு
இல்லை நான் வந்து உண்மையாக எந்த கஷ்டத்தை வந்து நான் உண்மையாக ஏன்டா நான் அப்படி தான் தெரியுறேன், ஒரு வெளிப்படையாக தெரிகிற கொள்வது உண்மையாக எந்த கஷ்டத்தை வந்து நான் காட்டுறேன் இல்லை.
நான் இரவு நேரம் சலங்கை சத்தமும் கேட்குறேன்.
அங்கால வந்து ஓடி திரியிறேன் தங்கச்சியாக்கள்லேருந்து.
பன்னெண்டு மணி தானே நேரம்.
ஓ
அம்மாவுக்கு சொன்னானா மாட்டீங்க, சரியான சந்தோஷம் உண்டு எதுனா தெரியுமோ. அவள் அம்மாவுக்கு நாம் சொல்லியிருந்தா அம்மா உள்ளுக்க போய் இருங்கன்னு சொல்லி அம்மா ஓடி திரியுதா குழந்தை பிள்ளை மாதிரி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அம்மாவுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு வயசு பிறந்தல.
ஓ
ம்
நான் நினச்சேன் ஐம்பது வயசு.
புரிய என்ன வார வருஷத்தோட சரிதானே
ஆமாண்ணே,
ஆனால் முறை ஆனால் முறையின்படி ஐம்பது வயசு பிறந்தா செய்கிறது நாற்பது தேவையில்லை போட.
அரைக்கிழமை.
என்ன அம்மா என்ன கேட்க வட்டோன்னு போனேம்மா ஆளை
இந்த சும்மா
அதான் தெரியுதா
காணையில்.
அத்தை அத்தனை சின்ன பிள்ளைனா ஓடிச்சுக்கிறா.
ஓடிக்குது. ஆ
ஓகே, அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். அப்போ எல்லாருமே ரெண்டு பேருமே வந்து அத்தனை மகன் தான். எதுவும் கேட்க போறீங்களே?
நீங்கள் காய்ச்சிட்டீங்க, பிறகு நான் கேட்கணுமே. பிறந்த நாள் நானே போவோமே, நான் தொடர்ச்சி அங்கே பார்ப்போம்.
இவங்களோட கவ கதையில கேட்டது கவலையாக கிடக்க கதைக்கு ஒரு
ம்
அப்போ அலண்டா அப்போ ஏன்டா பார்த்துட்டு அலங்கோ வேண்டா.
வார்த்தை வருது இல்லை. நாளை கழுவ பிறந்தாள்.
ஏ நாளைக்கு தான் விசேஷம் இருக்கும்.
அப்ப வார முறை வந்து அத்தைக்கு ஐம்பது வயசு என்ன?
அதான் இப்போ நீங்கள் பெருசாக செய்யணும் என்ன
ஆனால் ஆனால் யோசிச்சு பாருங்க, அம்மாவுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு வந்துட்டு உப்பையும் புள்ளியில் பார்த்தீங்களோ? ஆ இப்போ சும்மா என்ன குறித்து நான் கதைக்கல, எனக்கு வந்து முப்பது வயசு. எனவே எந்த காலம் எப்போ நான் கல்யாணம் பண்ணி எப்போ பிள்ளையில காண்ற சொல்கிறேன்.
எப்படி பா அப்படியே தொடர்ச்சியை பார்ப்போமே.
வேலை போவோம்டாப்பா.
இல்லை ஜோதி இல்லை உண்மையாக பாருங்க. இப்போ அப்பா பாருங்க நல்ல இளமையாக இருக்குது, அம்மாண்டா அப்படி.
ஆ ம்
ஆ எங்களை
மாமாவுக்கு பாருங்க தலைமுடி நிறைக்கல.
அது பரம்பரை,
பரம்பரை
ஆ மீசோட நிறைக்கல.
அது பரம்பரை.
என்ன
இங்கே என்ன பேர் எனக்கு நினைச்சிட்டேன் இல்லையே.
எங்க சித்தப்பாக்கு முடியே இல்லை.
யாருக்கு எந்த சித்தப்பா?
சித்தப்பா
எந்த சித்தப்பாக்கு
ரஜினி சித்தப்பாக்கோ? ஓ ஓ அது வந்து கொஞ்சம் வருத்தங்கள் துன்பங்கள் வந்தால் அது தலைமுடியில் நோம்பலாக கொட்டு போடுறதானே.
ம் பரம்பரை
இப்போ செந்திரநாதிலேருந்து கூட செந்திரநாதிலேருந்து குழம்பி கொண்டு நிற்க போகிறான்.
தொப்பியை கூடுதலாக போட்டாலும் தொப்பி போட்டு ஓ
இதுக்கு தான் அண்ணா வந்து வீடியோ எடுக்க வரல வர்றேன்.
என்ன மட்டும் செந்தூர் எப்பவுமே வந்து பிறந்த நாள் நினைக்கிறேன்.
அதான் சொன்னான் நான் இன்றுள்ள முன் இன்றுள்ள சொன்னான்.
நான் சொல்லியாச்சு, சொல்ல தம்பி
சொல்ல இல்லை என்ன
உண்மையில் இப்போ நார்மலாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன் வீடியோ. என்ன ஏன்
ம்
வேலையை போடும், அப்பதான் ஓடும்.
இல்லை வீடியோ ஓடிச்சோ ஓடையிலையோ கடமை ஒன்று இருக்குல்ல, அது சரியாக வந்து செய்யத்தானே வேணும்.
ஆ
என்ன செய்கிறது வந்து ஒரே அடியாக வந்து சந்திரனுக்கும் அம்மாக்குமே வந்து பிறந்தா வந்துட்டு வேறு என்ன செய்கிறது? ஒரே மாதிரி இருந்தாலும் எங்கள்கிட்ட கடமையில் வந்து சரியாக நாங்கள் செய்யத்தானே வேணும்.
ம்
என்ன என்ன வடிகளோட வந்து அட்டகாசமாக கொண்டாடுவோமோ இல்லாட்ட வடி
அது சரியா.
அதான் இப்போ அதான் இப்போ ஒரு கதை வந்தது.
கொளுத்தான் விடுவோமோ?
ஒரு இடத்துல வெடி வண்டி இப்போ ரெண்டையும் கொளுத்தி போட்டு அரைவாசி
எல்லாம் சாப்பிட்டு அரைவாசி அரைவாசி வீடியோ போகணும்.
இல்லை
அரைவாசி உங்களுக்கா அரைவாசி உங்களுக்கா
இல்லை உண்மையாக வந்து நான் வந்து அம்மாவுக்கு என்னென்ன தேவையோ உண்மையாக நான் தான் வந்து கேட்க வேண்டினது. அப்போ அப்படியே தேவையான நான் டவுனுக்கு போயிருந்தேன். அப்போ வெடியே மணி வந்துட்டேன். அப்போ அம்மாக்களும் வந்து உடுப்பு மடுத்து கேக் குழம்பு வேணும் டவுனுக்கு போனவ. எனக்கு தெரியும் உண்மையில் தங்களுக்கு வெடி வேண்டாம் வரி வேணும் உண்மையான தெரியும். அப்போ நான் செந்தனை கூட சொல்லியிருந்தேன். அப்படின்னு சொன்னால் நான் போய் வெடி கொளுத்து வந்தேன். அதில் தேவையான ஒரு பங்கு எடுறா அப்பான்ட்டு.
ஆ அது சரி.
என்ன என்னத்தை கண்டேன் வாழ்க்கையில்?
ஒரு பத்து வடி வடிக்க கடு.
இல்லை மற்ற மனுஷன் வாழ்க்கையில் என்னத்தை கண்டேன்? கொஞ்சம் வெடி இடனப்பா கொளுத்தேக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை
இன்றைக்கு மட்டும்
இப்போ நான் கணக்கை கதைக்க கூடாது, நாளைக்கு
இல்லையே.
ஆ
உங்களுக்கு வேலையும் இருக்குது. நாங்கள் கணக்கு கதைச்சலாம
நாளைக்கு வேலை லீவு, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். நாளைக்கு வேலை லீவு எனக்கு.
நொந்துட்டு உடம்பு
உண்மை கேட்டு கைந்துக்கு தெரியும் என்ன.
ஆ மூன்று நாளாக போச்சு. நான் தொடர்ச்சியா காது எங்க வைக்கிறேன்னு இல்லையே.
இல்லை உண்மையா சூப்பராக எனக்கு உண்மையா வீடியோ பார்க்குற உறவுகளுமே என்ன நினைக்கிறீங்க இல்லையா? உண்மையாக சூப்பராக எனக்கு ஏழு தெரியுமோ? சரி அப்போ ஓகே உறவுகளை வந்து கொளுத்தி கொண்டு அப்படியே நாங்கள் அம்மான்ற ஃபீலிங்குகள் எப்படி இருக்கணும் நம்மளாம் பாருங்க, ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
கொட்டாய் கொட்டாய் இருந்து கொட்டாய் ஒரு வட்டி விடுங்க.
இது சொன்னால் சொல்லி போட்டேன் தேவையில்லாம கேட்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டோம். நான் வீடியோ எடுத்தோண்டிக்க தேவையில்லாத சொன்னிக்கிறான்டா அவனு.
வட்டி விடண்ணா வட்டி விடண்ணா வட்டி விடுங்க.
அங்கே ஒன்றும் கட் பண்ணப்படாது, எல்லாம் அப்படியே நித்திர தூக்கத்தில் எடிட் பண்ணுறேன், கொட்டாய் விடுற மட்டும் நான் எடிட் பண்ணி வெட்டி கொண்டு இருக்க போகிறேன்.
புறம் தான் போகிறோம். இல்லை சரியான நித்திர வருது.
ஆனால் இல்லை சரத்தில் நிற்கிறேன். உண்மையாக உறவுகளை இரவு நேரம் தானே ஒன்றுமே செய்யலாது.
ம்
அத்தை சொல்லிச்சு டே டவுசரை போட்டு போக வேண்டான்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தா நீயும் அதை போட்டு உண்மையில் அந்த சரங்கள் வந்து ஒரு காத்தோட்டமாக இருக்கும் இரவு நேரங்களில்.
ஏன்டா அது பிறந்த நாள் அந்த இல்லை அம்மாவுக்கு சொன்ன காரணம் வந்துட்டு இப்போ பிறந்த நாள் கொண்டாட்டம் தானே, சில தெரியாது ஃபன் பண்ணி கொஞ்சம் இழுபடைக்க சரங்களை கலாட்டி விட்டா விட்டு ஓடிடுங்கல்ல. இப்போ கேட்க விட்டுமாங்க.
சரி ஓகே. இல்லை கேக்கு வெட்டுற போது படி கொளுத்தணும் அப்போ என்ன?
சரி வழியாக கொடுத்துமாங்க. ஓ ஓகே வாங்க.
சரி ஓகே சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த வடியை பார்த்துட்டு பயந்து அவங்க ஒளிஞ்சு நிற்கிறாங்களே. ஏன்னு சொன்னால் செல்லோர்னா நான் இந்த வடி வந்து நான் கொளுத்தினதே இல்லை, சரியான மாதிரி பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒதுங்கி கொண்டிருக்கும். உண்மையில் பார்த்தீங்கன்னா கரந்தான் வந்து தான் இல்லை செல்றோன்னா தான் கொளுத்துறன்ற மாதிரி சொல்லி கொண்டு இருக்கு. உண்மையாக பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு இல்லை, சும்மா சிம்பிளான ஒரு வடி தான். பின் பேக்ரவுண்டை கூட பார்த்தீங்கன்னா சரியாக இருட்டாயிட்டு, அப்படி இருட்டாயினாலும் பரவாயில்ல, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா மழை வந்து இட்டாச்சு கொண்டு வர்ற மாதிரி புயலோட வர்ற மாதிரி கிடக்காரன் அப்படி இல்லையோ?
ஏன்னா என்னமோ தெரியும், உறவுகள் எல்லாருக்குமே தெரியும். என்னமோ வந்து கொஞ்சம் மழை காலம், அப்போ தெரியும் தான். நாங்கள் எது விஷயமே வந்து நாங்கள் செஞ்சு கொள்ளல. அது எந்த எந்தெந்த டைம் மழை வரும்னு தெரியாது உறவுகளை. அப்போ நானும் அப்போ இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளலாம். டக்குன்னு இந்த படியை வந்து கொளுத்தி போட்டுங்கிற வேலையை வந்து நாங்கள் பார்ப்போம். சரிதானே? சந்திரன் என்ன ஒளிம்பிட்டாரு நித்திரியால் இருக்கிற மரியா கட்ட ஏரியா கிடக்கு வெக்கமாகவும் போகிற கிடக்கு சரத்தை அன்னைக்கு.
ஓ, அவர் முதல்ல
இந்த கொளுத்தின மாதிரி தானே
ஆ
கூடையும் ஏதாவது பத்தம்
ஏ வடிவாக எடுக்கணும் வீடியோ.
ஐயோ, நான் விழுந்துருக்கேன்.
அவன் வெடிபட்டாலும் இது என்ன வழக்கம் அப்போ? கடவுளே, என்னடா இது? எனக்கு பின்ன எனக்கு பின்னாலே இருக்குது வடிக்கல. டே என்ன படிக்குமோ? நான் இல்லை உங்களோடதுடாப்பா. சரியா எல்லாம் சரியா? டே என்றா சீறி கொண்டு கொண்டு வந்து படிக்கப்போ. டே டே இந்த வடியப்பா. டே சரி, என்ன வடிக்க என்ன வடிக்க படிக்க கொண்டு பலர் இருந்தால் படிக்க. இது கொஞ்சம் சீறி கொண்டா கிட்டாக்கு. Right, okay okay okay. சர சரத்தோட வரவக்கமாக கிடக்கு.
சரியா
சரி ஓகே. பார்த்தீங்கன்ற உறவுகளை நாங்கள் வடி எல்லாத்தையும் வந்து கொளுத்திட்டு நைஸாக வந்து பார்த்து நெட்டி பார்த்துன்னு அம்மா வந்து என்ன செய்கிறான்னு மாதிரிக்கு சோஃபா செட்லாம் நல்லா நிறுத்தி அடிக்கிறாப்பா.
நித்திரையோ இருக்கிறாவோ
இல்லை நித்திர மாதிரி தான் இல்லை நடிக்கிறா வச்சிருக்கீங்க. ஓ அப்போ நார்மலாக போய் பார்ப்போம்.
என்ன செய்யறான்னு
அம்மா கண்ட ரியாக்ஷன் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்ற மாதிரி நார்மலாக பார்ப்போம். பீச அம்மா என்ன செய்கிறா?
அத்தை இருக்கிறா, உங்களை தான் பார்த்து இருக்கிறா.
நித்திரியோ இல்லை எங்களை விரட்டு பண்ணு ஒழிச்சு விட்றா அப்படின்ட்டா.
இல்லை ஓ
உண்மையா போவோம். இப்போ முழிப்பு நான் கேட்குறாங்க.
வா அதான் அத்தை பார்த்துட்டு நம்ம நீங்கள் கிளம்புவோம்.
உங்கட்டா உங்கட்டா
அந்த சிரிப்புலேயே விளக்குறா, அவ அப்படித்தான் நிக்கிறான்.
ஆத்தி பிறந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், thanks.
நல்ல வடிவாக தான் இருக்குல்ல இன்றைக்கு. நல்ல ஒரு உடுப்பும் போட்டுக்கொண்டு நல்ல டொப்பும் போட்டுக்கொண்டு என்ன செத்து என்ன நடக்கணும்னு தெரியாது கிடக்கு.
ஆமா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் முதல் பெஸ்ட் பண்ணீங்க உங்களுக்கு?
எனக்கும் போலாங்க இப்ப நல்ல மாதிரி இருக்கிறார்கள்.
எனக்கும் தெரியாது தான் கிடக்கு.
முதலாவது ஜெயராம் தான் மிஸ் பண்ணேன்.
உண்மையாவோ?
உண்மையா
அப்போ பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு பஞ்சம் செய்கிறீங்களே என்ன?
பன்னெண்டு மணி ஓடி வந்துட்டாரு.
ஆ அப்போ நான் எங்கே போனேன்? நான் ஓடிடுறாமல் இல்லையம்மா, நான் வீடியோ எடுத்துனேன் நான் அங்கே.
நீ திருப்பி ஓடி வந்துருக்கு.
நான் தான் அரேஞ்ச்
நீங்கள் வெடி வாழ்ந்து கொண்டு
சரி அத்தையை அத்தையை காட்டுங்க. உண்மையாக நித்திர தூக்கம் தான் நிற்கிது அத்தை. அம்மாண்ட பிறந்த நாள் வச்சு என்ன நினைக்கிற அத்தை?
பிள்ளைய வேலையை கொண்டு நிறுத்தியாக்குறான்.
அம்மாண்ட பிறந்த நாளை இந்த நினைச்சு என்ன நினைக்கிற? சந்தோஷமாக கொண்டாடணும்னு நினைக்கிறியா இல்லையன்றதுனா இந்த நாற்பத்தொம்பது வயசு பிறந்தா தேவையில்லாமல் நினைக்கிறீங்களோ?
தேவையில்லை, ஐம்பது வயசுல கொண்டாடினா நல்லதா இருந்தது.
அது விருப்பம் இல்லையோ? ஏ நிப்பாட்டி விடுறா அப்படின்னா எடுக்க வேணாம். புறையா சும்மா மீனா கட்டிஞ்ச கேட்கல, தேவையில்லாம நிப்பாட்டி விடு.
நான்
என்ன சார்
ஆ
இவன் திரும்ப திரும்ப நான் சின்ன ஓஃப் பண்ணிட்டேன்.
அது நான் பார்த்தேன்.
இல்லை, அப்படி என்ன இல்லை.
ம்
மூத்த மகன் என்னை நேசிச்சு அது எத்தனை வயசாக இருந்தாலும் தான் கேக்கு வெட்டுவேன்.
ம் ம் எங்கே எனக்கு எங்கே யார் யார்
டப்பானு டப்பானு திருப்புறா பாத்தியோ.
அம்மா
டேய் யார் நான் நான் ஆமாம் என்ன சொல்றீங்க?
நீங்கள
ஆ சரியா
அதான் அம்மா புரிஞ்சு காட்டி விடானே
என்ன?
அதுதான்.
மூத்த மாடா இருந்தாலும்
இதானே தாயடா பாத்தியோ, வஞ்சகம் இல்லாம கேட்க முதல் உன்னை சொல்லி போட்டு பிறகு மூத்த மகனை சொல்றா.
இல்லை, நீங்கள் மிஸ் பண்ணினீங்க.
ஆ ஆ பாத்தியோ,
அவர் மூத்த மகனாக இருந்த அந்த கேக்கை கொண்டாந்து அதை இவரு ஓ இவர் தான்
அப்ப உண்மையா அந்த கதை வேண்டிய கேட்கண்டு
ஆமாம் என்ன செய்வது?
இதுலயே விளங்குது தாயன்றது வஞ்சகம் இல்லை பாருங்க.
ஒவ்வொரு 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 வருஷமுமே வந்து
அதானே காங்கிரீட் போட போனவன்
ஒரு
இந்த கதறி தேவையில்ல ஆராய்ச்சி போட்டேன்.
ஆடே இதுக்காக தான்டா மூன்று நாள் தொடர்ச்சியா
சரி சரி உண்மையா வீடியோ பார்க்குறவங்கக்கிட்ட ஒரே ஒரு கதை என்ன நான் கதைக்கணும். ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போனால் ஏன் அதை குத்தி குத்தி காட்டுறீங்க?
குத்தி குத்தி காட்டுல நீ கஷ்டப்பட்டு அம்மாவுக்கு
ஆ
ம்
கேக் வண்டி அம்மாவுக்கு வெட்டுறீங்க.
அது செய்ய வேண்டிய கடமை தானே.
அவ
அதுக்காண்டி தானே
உதய குறிச்சோ அத்தை இவனை அல இங்கே இங்கே வரைஞ்சு வீசண்டே எடே உங்கள் அம்மாக்கும் கேக்கு விட்டு உம்மடா அப்புறம் அவசரப்படாத.
அது
விச
அதான்
நீங்களே கொங்கிரி போடன்னு சொல்லு, நான்
விச
வீசா நீங்களும் உங்களோட அம்மா கண்ட பிறந்த நாள் வந்தா கொங்குட் போட போங்க அண்ணாட.
என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
விது சார், அவர் போன முறை ரத்தத்தை கொடுத்து பிரேம் பண்ணி தந்தார்.
அடே அதுக்கு தானே அங்க
இவ காங்கிரீட்டா போட்டுட்டாக்கி கேட்க பட்டுது.
அதான் இப்ப நேரி பிடிப்பு இல்லாம இந்த எனக்கு
இங்கே அதான் நேரிக்க குடிக்குது ரத்தம் மட்டும்.
எங்கள்கிட்ட ரத்தம் இல்லை, கொடுத்தா மயங்கி விழுந்துருவேன் நான்.
அதால நீங்க கேட்க
அப்போ நீங்கள் பொ பொதுவாக வந்து பெரிய கேட்சி கூட இருக்கப்படியே கேக்கு வெட்டுற பிளான் இல்லை.
எனக்கு கூடி போச்சு
ஏதோ சந்தோஷமா உறவுகள் இப்படி கதைக்கிறதே ஒரு
இருந்து பெம்பிளா காய்ச்சிட்டு வெட்டி சாப்பிட்டு போவோம்.
இப்போ நீங்கள் நாங்கள் எல்லாரும் பாருங்க பிளான் கேக்கு வந்து கட் பண்ணணும்னு நிற்கிறோம்.
சந்தோஷம்.
ஆனால் அம்மு என்ன செய்யுங்க, இந்த கேப்பை டக்குனு எடிட் பண்ணி முடிக்குது வீடியோவை. இப்படி ஒரு திறமை வரும் எல்லாருக்கும்.
எல்லாம் காரியத்தை
ஆ சரி நாங்கள் போ விளக்கிடுவோம். மற்ற அப்புறம் அத்தை அத்தை உண்மையாக அத்தை போங்க, அத்தை அப்புறம் நிற்கிறீர்கள் அம்மானா போங்க. நாங்கள் அம்மா கேக்கு வெட்டு வந்தானே.
இந்த கேக்கையும் சாப்பிட்டு போங்க இருக்கிறீங்களோட.
ஆ சரி அம்மா வந்து நில்லுங்க மேடைக்கு, நீங்களாம் வரணும்.
ஆ
இதே எனக்கு பிறந்த நாள் மாதிரி நான் பிள்ளைங்க படுக்க வேண்டி கிடக்கு.
இப்ப அம்மா ஆக்கள் போங்க போங்கன்னு சொல்லி நான் இப்ப போசரத்தை காட்டி போவாதே.
ஓ ஒரு விருப்பம் தானே இதான்ப்பா.
ஆ சரி இல்லை.
ஆமாம் இந்தாங்க.
சரி தேருங்க
என்ன அம்மா தாரது கொண்டுமே இல்லை வசதி.
குத்துருவாக்கு. இதுல என்ன போட்டிருக்கு?
ஹாப்பி பர்த்டே மம்மி அக்கா.
ஹாப்பி பர்த்டே அம்மாண்டடா.
ஆ
சரி உண்மைக்கு வந்து வந்து அடுத்த கட்டமாக சொல்லணும். இந்த கேக்குமே வந்து நான் இன்றுள்ள சொல்லியிருப்பேன். அத்தை மகள் அனிதா தான் வந்து இந்த கேக்கையும் வந்து அடித்து தந்துக்காரன்.
நான் நினைச்சேன், நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உன்னை சொல்லி யாரோ தந்தேன்னு சொல்ல போறேன்.
ஏ ஆ
இல்லை, அத்தை இந்த மகளை தாண்டா அத்தைக்கு அத்தை இந்த மகன்டா இந்த அத்தை.
இல்ல தான் ஒருக்கா சொல்லுவோம்.
அதுதானே. மற்றது வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் யோசி யோசிப்பீங்க என்ன அம்மா மட்டும் நிற்க எங்கே செல்லறவங்களோட அப்பா என்ன மாதிரி உங்களுக்கு தெரியும். சோசியல் மீடியா பொறுத்தவரையில் அப்போ வந்து இந்த யூடியூப்பில் வந்து பெருசாக ஆளுக்கு ஈடுபாடு இல்லை. அப்போ அதனால வந்து ஆள் வரே இல்லை. மற்றபடி நீங்கள் தவறுதான் ஒன்றுமே நினைக்க வேணாம். அப்போ நாங்கள் பிள்ளைகள் அத்தையாக்கள் எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் வந்து இந்த கேக்கை வந்து கட் பண்ண போகிறோம். மற்றபடி ஒன்றுமே இல்லை. நம்ம
அவர் வருவே
வந்தால் சந்தோஷம், வந்த சந்தோஷம்.
இப்ப வர நாளைக்கு
அப்போ சரி
சரி அப்ப நீங்க கொளுத்துங்க அப்ப.
கொளுத்துக்கணும். உங்களுக்கு நித்திர கொஞ்சம் பெறையில போடாக்கு.
வராது.
ஏ சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஆ
இன்றைக்கு ரெண்டு பேருக்கு பிறந்த நாள் அப்படி ஒரு சந்தோஷம்.
அதுதான்
உங்களுக்கு வராங்க எங்களுக்கல்ல வருது.
மற்றது மற்றது அடிக்கடி அம்மு கதை கொடுக்காங்க. அவள் வேலையில் விசுவாசமாக நிற்கிறா. அவள் வீடியோ எடிட் பண்ணி பண்ணி கேட்க இந்த இடையூறு கொடுக்கக்கூடாது.
காட்டுங்க ஒரு காமு.
ஆ இங்கே இல்லை முஞ்ச right right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear எங்கண்ட அம்மா.
Happy birthday to you.
Happy birthday to
இது நச்சு புகையடா காணுங்க. நூறு நூறு ஊதி நூக்கணும் அம்மா. இல்லை இல்லை செய்யுது அடிக்க விடு.
கேக் அடிக்க கேக்கு கடிக்கிறது
இது
அடிச்சா சின்ன புறா வீடியோக்கு மணியாது.
ஐயோ இது ஆளை முடிக்க போகுது
இது போய்க்கு
போய் வருதோ
இல்ல, அப்படி இல்ல, எல்லாருக்கும் கூடாது.
அம்மா. ஓ எனக்கெல்லாம் ஒத்து வராது.
எங்க நூறு மேல இருக்கு.
அடிச்சா கண்ணு
சும்மா
சரி, முதலாவதாக வந்து இப்போ க கடைக்குட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மூத்த பிள்ளை தான். ஓமாம், அவருக்கு பிறந்த நாள் அந்த
ஏண்டா ஆ உங்களுக்கு சில நேரங்களில்
விளங்கும்.
நான் இப்போ போயிட்டு வரேன். கடைக்குட்டியை டக்குனு வீடியோ ஆ போங்க. என்ன நீங்கள் ஆ என்ன டக்குன்னு மாறணும். அப்போ
எல்லாருக்கும் நானே டேர்ன் பண்ணி
என்ன செய்கிற போங்க.
இது லைன் இது பஸ் மாதிரி.
நாளைக்கு என்ன பஸ் கூட
நாளை தலைமுறை
நாங்கள் நாளைக்கு நிற்க மாட்டோம்.
நாங்கள்
நிறைய வேலை இருக்கு என்ன
போங்க
ஆ சரி.
வேறங்க
எப்படி
இந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கை.
சரியான சோகத்தோட போற மாதிரி கிடக்கு.
மண்ணில் பிறக்கையிலே
வெட்டுங்க வாங்கோ பிறந்த நாளுக்கு வெட்ட.
அது நல்லவராவதும் தீயவராவதும்.
ஏனென்றால் இருபத்தோராவது பிறந்த நாள்படியா இன்றைக்கு நானும் அவரும் ஒரே கேக்கில் வெட்டுறோம்.
மபட்டே எப்படாவா
அம்மா மட்டும் எவ்வளோ கேக்கு.
ஆனால் அந்த மஜ்ஜை கேட்கணும் நைஸாக கட் பண்ணுறீங்களாம்மா?
கிரீமங்களை ஆட்டி போட்டு சாப்பிடா இல்லை
ஆ நல்லா இருக்கும் உனக்கு பாருங்க.
எங்க வெட்டுங்க
முதல் ஒரு சில நேரங்களில் கோவங்களில் காசும் கொடுக்கல இல்லை, கோவங்களில் கேக் அடிச்சு பாரு பேர நல்லா கிடக்கு, கூடாங்க கொண்டு பேர் இருக்கும், பேமா கிடக்கு.
அம்மாக்கு தீட்டாதேங்க
ரைட்.
எப்படி கேக்கு சும்மா சொல்லக்கூடாது.
நைஸாக தான் கரெக்டா.
ஆ காசு கொடுக்காமலே எப்படின்னா காசு கொடுத்தனா இன்னும் நல்லா இருந்துக்கும்.
காசு கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இந்த கையெல்லாம் ஆடுது.
அப்படி இல்லை, அனிதா செய்கிற கேக் ஒவ்வொன்றுமே நான் சொல்கிறது நல்லா தான் இருக்குன்னு சொல்லி.
அப்போ அனுத்தாங்க கண்டுட்டியல் போட நிற்கிறாள் போட.
நாங்கள் சொல்றேன்.
இல்லை, அனிதா நிற்கிதோ இல்லையோ, நான் அனிதா கேட்கும்போது நல்லதாக தானே செய்யுது அப்படின்னு நாங்கள் கூடான்னு சொல்லுவோம்.
ம் ம் ஆனால்
வனிதா இல்லன்னு சொல்றேன், நீங்க நல்லா இல்லையா?
இல்லை, இப்போ செய்கிற கேக்கு நல்லதாக இருந்தால் யாராக செய்தாலும் அதை சொல்லலாம் தானே.
ஆனால் பெரிய விஷயம் தெரியுமோ கேக்கு?
இப்போ நாங்கள் கேக்கு கதையை விட்டுட்டு
மற்ற நல்ல நைஸாக நல்லா இருக்கு.
ஆ
கேக்கை வெட்டுவோம்.
ஓ
ஓ வெட்டுவோம்.
வெட்டிட்டேன்.
உங்களுக்கு நிதிரை வந்துட்டല്ലോ.
இதுல வந்துட்டு
சரி
செந்திரன், நீங்கள் பேசாம வாரியல் மண்டி கொண்டு எனக்கு தெரிஞ்ச அளவுல
இப்போ நீங்கள் செந்திரனோட அம்மு வந்திருக்கலாம் தானே? செந்திரனோட அம்மு
சரி, இப்போ
மச்சாக்கு போங்க.
வந்திருக்கலாம்.
அடுத்த அடுத்த அம்மு போங்க. கடை ஒன்றெல்லாம் போய் ஏன்னா டைம் காணும்.
அதான் செந்திரனோட வந்திருக்கலாம் தானே? வாங்க.
நான் டக்குன்னு எடிட் பண்ணி டவுனுக்கு
ஆமா, ஆள் எடிட் பண்ண
அப்ப போங்க, எடிட் பண்ணலாம் போங்க.
போகணும். நான்
சும்மா எந்த நேரம்
உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு வேலையாக வேலையாக தான் நிற்கிறீர்கள்.
கிளம்பையா?
இல்லைன்னா முன்னுக்கு போடணும்னு ஆசைப்படுறீர்கள் போட.
ஆ
பிறந்த வாழ்த்துக்கள். இதோட நாலு தெரிஞ்சு
இது மோதிரங்க மோதிரங்க கிடக்கு இல்லை தானே?
அம்மாவை கொடுத்து கொடுத்து கை உடைய போகுது.
இந்தியா போடியப்பா இந்தியா.
அத்தை கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி
ஆனால் சண்டே சண்டையில் வந்தாலும் பிடிக்கும் ஒற்றுமை.
நாங்க சண்டை பிடிக்கிறோம் அத்தையோட.
இந்த ஒற்றுமை கேட்டா சண்டையிலும் பிடிப்பியல் போடாக்க.
சரி, அத்தையோட சண்டை பிடிக்கிறோம்
ஆனால் வந்தால் வந்தான் சண்டை.
வராது.
ஆ எல்லாம் பிறந்தா முடியத்தான் எனக்கு விளையாட்டு.
தனக்கு தீத்த பெருசா வெட்டிக்கணும்.
முடியத்தான் இருக்கு.
ஓ
வேற தனக்கு தீத்த வட்டி தந்துடும் பெருசா.
ஏன்னு அப்படி போய் சொல்றீங்க?
நீங்க வட்டிறீங்க.
எனக்கு தீத்தே வேண்டாமே, இந்த கேக்கு சாப்பிட மாட்டேனே.
அப்ப
நீங்க சாப்பிட்டா காணும் எனக்கு.
அம்மா மினக்கு எடுத்துறீங்க. இன்னும் இன்னும் தள்ளி விடுங்க கேட்க. என்ன நீங்கள் நைஸாக வைக்காம சாப்பிடுவாரு, தள்ளி விடு.
லேட்டா இல்லை, ஒரு கதைக்கும் ஒரு நிமிஷம் கூட இருக்கு.
அந்த கோழிக்கு பீக்க கொடுத்த போடுற மாதிரி அம்மா கூட தள்ளி விடுது கேட்க.
சரி வேறுங்க வேறுங்க வேறுங்க
சரி
என்ன
விஷயம்
சரி, நான் நான் ரகண்ட கேட்க வேண்டாம்.
இல்லை, நாங்கள் பிடிச்சிட்டு நாங்கள் போவோம், நாங்கள் போக போகிறோம்.
நீங்கள் வாங்கி தந்தாலே இப்ப நில்லுங்கோ.
கணக்கு கை கூட போய் நிற்கணும்.
இல்லை சார், நீ என்னத்துக்கு அவசரப்படுறேன்னா தெரிஞ்சிட்டா?
வேலையிலுக்கு போ,
இல்லை, தயவு செய்து கேக்கை வந்து தீர்த்தோன்னு நினைக்காங்க.
வேலையில போ.
ஒரு கொஞ்ச நேரம் கதையுங்க வீடியோவில்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களா.
இனி என்னண்டடா கதைக்கிற நேரம் காலம் போல.
என்றைக்கும் மருமகளை போலதான் மாமி
ம்
சொல்லுங்க, கேட்க
மைச்சாடுறோம்
ரைட், அம்மா அடுத்த விழா
காண ஐசிங் தான்.
அதனால கொஞ்சம்
விளக்கட்டா?
ம்
அங்கே கொஞ்சம் அங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கா?
அது நாங்கள் நீல கலரில் ஓட்டுது.
ஆ
அது இந்த சாயம்
விஷம் விஷம்
நான் சொன்னேன் தானே, நான் அப்போ சொன்னேன். ஓ நாக்கள் நாவல் அடிக்குது பாம்பு கொத்தின மாதிரி.
விஷம் தலைக்கு வருதா? வாழ்த்துக்கள.
இதுல என்னடா எல்லாரும் உள்ள கலரா இருக்கு.
ஆ அப்படித்தானங்கிட்ட போண்டாப்பா.
வடியா கிடக்கு
வந்து நாங்கள் வெட்டி சாப்பிடுவோம் இப்போ. நான்
அம்மா.
வெட்டு வெட்டு வெட்டு
இது மரக்கறி மச்சம்
அது எப்படி?
ஆ
மச்சம்
அது இது மச்சம் தானே.
மச்சமே
சாப்பிடுறீங்களா
பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு போகிற மச்சம் தானே.
அம்மா?
அப்போ சொல்லியிருக்கலாம் தானே.
அதான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
தெரியாம என்ன விஷயம் செய்யலாம் தெரியாம.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைடா,
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு என்ன கிழமை?
இந்த வியாழக்கிழமை
ஆ அப்போ என்ன விடியத்தானேப்பா சாப்பிட முடியாது.
ஆமா ஓமா விடியே தான் எப்படி பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி பிறந்தாலே சரிதான்.
சரி சரி, இப்போ கோவப்படாத, கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுட்டு
அப்படியே பண்ணிக்கலாம்.
இல்லை, நீ இப்படி செய்துட்ட கூடாது கூடாது.
போவோம். ஆ சரி, நாளைக்கு கொண்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போங்க. சும்மா உங்களை சண்டை உடச்சு கொண்டிருக்கலாம்.
சரி அதான் போயிட்டு வரேன். என்னது
என்ன இப்போ கதைக்கவே இல்லை.
டக்குன்னு போவீங்களே.
என்ன நித்திர வேறு நாளைக்கு அலுவல் ஒன்று கிடக்கு.
ஓட்டோ கொங்குட் போடணும்.
கொங்கிரீட் போடணும்.
நான் என்ன
கொங்கிரீட்
நாலு மணிக்கு வருவீங்களே?
நினைச்சேன் சொல்லுங்க அப்பா, செந்தூரனுக்கு வெட்டேக்கில் இது மரக்கறி கேக்.
ஆ இங்கே
அப்போ நீங்களும் மரக்கறி கேக் தானே வாங்கியிருப்பீங்க.
ஆளுக்கு தெரியும்.
செந்திரன் இருக்கிற நிலையை பார்க்க பாவமா கிடக்கும்.
இல்லை ஏழா பிள்ளை ஏழா அதான் பிரச்சனை.
புத்தியா தன்மை இந்த கேக் அடித்த வேணும்னு சொன்னால் ஒரு தரம் சாப்பிட மாட்டேன், வச்சுட்டு போயிட்டு நான்
வச்சு நாளைக்கு மாமா கொடுக்கலாம்.
சரி, நார்மலாக கேட்போம் இருக்கா. அனிதா என்ன மச்சமும் என்ன மறக்கறியோ? அது பாத்தியோ தடக்குது, அப்படின்னு தடக்குது.
ஏ மரக்கறி மூ கோழி மூட்டையில் போட்டு நான் ஒன்று.
சரி, அப்போ நான் விஷ் பண்ணிட்டேன்.
சரி சரி.
இங்க அவர் என்ன செய்யறாரு? சுவாமி
ஆமாம், பிறந்த வாழ்த்துக்களம்மா, மறுபடியும் பிறந்த வாழ்த்துக்கள்.
Thanks.
கேட்க
ஆ நாங்கள் சொன்னது சொன்னாது
ஆ ரைட், அம்மா கடை கடை கேட்க தீர்த்தி விடுவோம். ஏன்டா அம்மா வந்து வெள்ளனே புட்டு சாப்பிடையில.
நீ சாயஞ்சாயமா எல்லாம் தீத்துறீங்களே.
அம்மா இன்றைக்கு பிள்ளைகள் என்ன தந்தாலும் சாப்பிடுவோம் மணி அம்மா.
நான் நாவாம
இந்தா ஆக்கடா. ரைட்,
நாங்கள் போக போகிறோம்.
இங்க பாருங்க, இங்க இதெல்லாம் தேவையில்லை.
எங்கே பஸ்ஸு சொல்லி கிடக்கு, பஸ்ஸில் போங்க, இந்த இருட்டுக்கெல்லாம் நடந்து போகாமல். அப்போ என்ன நம்ம காணுமா? சரிங்க, அப்போ என்ன வீடியோ முடிப்போமா? சரியோ? அப்போ அப்படி கொஞ்சம் கயந்து நான் மறந்துட்டேன் பார்த்து.
காய்ந்து வரையில.
அத்தை இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இவன் வேற வேற என்ன தெரியும்?
சாப்பாடு தானே இல்லையே இப்போ.
அப்படி அண்டில பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நிற்கிற பாருங்க.
மூன்று
ஏ ஏ நீங்கள் மட்டும் கூடவே
இல்லை
ரெண்டு காலம்
மூன்று பேர் மூன்று ஒரே டிஷர்ட்
ஒரே டிஷர்ட்
ஓமாடா அப்பா.
நல்லா இருக்கு.
அம்மா டிஷர்ட்.
சொட்டுட்டேன் நான் தீர்த்தேன்.
இல்லை, நான் கலர் கலர் இல்லை சொல்லிட்டு சொல்கிறேன்.
டிஷர்ட் அது டொப்.
ரைட், ஓகே.
ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு
ம்
ஆ
இது சொல்ல மாட்டேன்.
ஆ
ஆ அது சொல்லப்படாது.
ஏ என்னது?
பிறந்த நாள் அன்னைக்கு ஆனா நான் மற்ற சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
மற்ற சொல்லக்கூடாது.
ராயின்னு சொன்னா போல இவர் மாப்பிள்ளை வாக்க வாரேன்,
எனக்கு விளங்கிட்டு.
ம்
ஆனா மற்ற சொல்ல மாட்டேன்.
ஆனால் போட்டிருக்க உடுப்பு மட்டும் அதை பற்றி நான் கேட்க மாட்டேன் மாதிரி தான் அம்மா சொல்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
சரி ஓ ஏண்டா கணக்கை காய்க்கிற மாதிரி கிடக்கு.
ஆ அதான் அதான் கூட
ஏன்னா எல்லாருமே வந்து நித்திரை நித்திரை வந்து கண்டிப்பாக வேணும். ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம்னா நித்திரை கொள்ளணும். ஆனால் இன்று இந்த பொழுது பார்த்தீங்கன்னா நேரம் வந்து ஒரு மணிக்கு மேலே ஆகுது. என்னமத்தான் அத்தையாக்கள் போய் படுத்து நாலு மணி நாலரை கொழுமே அந்த சட்டி பானை எல்லாம் கழுவி முத்தங்க எல்லாம் கூட்டி வீசனுக்கு சாப்பாடு தேடணும்.
நான் என்ன ஒரு ஆறு மணி நேரம் போயிட்டேன்.
விளங்குது. அப்போ அவன் இந்த ஃபேமிலியையும் பார்க்கத்தானே வேணும். சரி, அவள் வீடியோ முடிப்போமே.
நாளைக்கு எத்தனை மணி நிற்கிறாங்க?
எல்லாம் ஒண்டா நின்று முடிப்போமா தனியாக நின்று முடிக்கவா? ஓ அது தனியாக நின்று முடிக்கும்.
வாங்க, ஒண்டா ரெண்டு முடிப்போம் வாங்க.
எல்லாரும் ஒரு ஒரு கோணத்தில் இருக்கிற நீங்கள் முடிச்சிடணும்.
அம்மா
ரூபன்
ஜெய் அனிதா கேக்கு தீத்தாரியே வீடியோ கட் பண்ணுறோமா?
ரூபன் களைச்சி போட புள்ள எடிட் பண்ணி.
ஜெய் கேட்க கேட்க தீட்டு போ, வீடியோ எடுக்கலவா? சரி ஓகே உறவுகளே, நார்மலாக வந்து பார்த்துருப்பீங்க வீடியோ வந்து இவ்வளோ தான் எங்கள்கிட்ட வந்து காணொளி. உண்மையில் பெருசாக ஒரு வரைக்குமே வந்து நாங்கள் சொல்லல. எங்கள்கிட்ட சொந்தக்காரோட நார்மலாக வந்து அத்தையாக்கள் இல்லை ஃபேமிலியாக்களோட நார்மலாக வந்து வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். நாளைய கட்டம் எப்படி போக போதோ உண்மையில் எனக்கு தெரியலை. ஆனால் பெருமளவுக்கு ஒன்றுமே வந்து நாங்கள் செய்யலை. நார்மலாகத்தான் இந்த கேக்கை வந்து நாங்கள் அம்மாவுக்கு வந்து கட் பண்ணி இருந்த நாங்கள் நாளைய தினம்தான் இனிமேல் எங்களுக்கு என்னென்ன மாதிரி போக போகுதுன்னு எங்களுக்கு வந்து தெரியும்.
தாடி தாடி.
அப்போ இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து எல்லாமே வந்து சிரித்து கொண்டிருக்காங்க. சோடா இல்லை என்ன மாதிரி ஏன்டா உண்மையில் ஒரு உண்மையில் சோடா வந்து அது இஷ்ட அந்த ஒன்றுமே செய்யலாம். பட் சோடா வந்து அதில் ஒன்று தான் வேண்டினது. அப்போ அங்கே வந்து சோடா தரையில் அந்த மாதிரி சிரித்து கொண்டு நிற்கிறாங்க. நாளை கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே சோடா தருவேன். அப்போ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் எங்கள் அம்மாவுக்கும் செந்திரனுக்கும் வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். மேன
மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோட சந்திப்போம் எல்லா உறவுகளோட.
பாய் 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 பாய்.